panneerselvam மூன்றாவது முறையாக கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல்வரான போது இந்த முறையாவது மிச்சம் இருக்கும் நான்கு ஆண்டுகளுக்கு நம்மை ஆள விடுவார்களா என்ற மைண்ட் வாய்ஸ் அவரது எண்ணத்தில் ஓடியிருக்கும். ஆனால் இப்போது மூன்றாவது முறையாகவும் அவரது பதவி பறிக்கப்பட்டு இருக்கிறது. டான்சி வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட ஜெயலலிதா முதல்வர் பதவி வகிக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பரில் தீர்ப்பு சொன்னபோது அடுத்த முதல்வர் யார் என்று அதிமுகவில் மில்லியன் டாலர் கேள்வி எழுந்தது. அப்போது சசிகலாவின் ஆதரவாளர் என்று அறியப்பட்ட முதல் முறையாக எம்எல்ஏ ஆன ஓ பன்னீர்செல்வத்தை தான் ஜெயலலிதா தேர்வு செய்தார். முதல்வர் என்ற பதவியுடன் இருந்த போதும் முதல்வருக்கான அறையை பயன்படுத்தவில்லை. பட்டும் படாமல் விலகியே இருந்தார் பன்னீர். ஜெயலலிதா சட்ட ரீதியாக தனக்கு இருந்த தடைகளை உடைத்த பிறகு மீண்டும் இரண்டாயிரத்தி இரண்டு மார்ச் மாதம் முதல்வரானார். மீண்டும் ஒரு செப்டம்பர் மாதத்தில் ஓபிஎஸ் கைவசம் இரண்டாவது லட்டு கிடைத்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறை சென்றார். பன்னீருக்கு முதல்வர் பதவி மீண்டும் கிடைத்தது. ஜெயலலிதா வழக்குகளிலிருந்து மீண்டு வந்தபோது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி முதல்வர் பதவியிலிருந்து விலகினார். முதல்வர் ஜெயலலிதா செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லை என்று தெரிய வந்தபோது ஜெயலலிதா நிர்வகித்து வந்த பொறுப்புகள் எல்லாம் பன்னீர்செல்வத்திடம் வழங்கப்பட்டன. ஜெயலலிதா உயிரிழந்த பிறகு அடுத்த முதல்வர் யார் என்ற கேள்வி எழுந்தது. எடப்பாடி பழனிசாமியை அப்பொறுப்புக்கு கொண்டு வர சசிகலா விரும்புவதாக கூறப்பட்டது. அப்போதே ஓபிஎஸ் தாம் ஒதுக்கப்படுகிறோம் என்பதை உணரத் தொடங்கிவிட்டார். புதிய சர்ச்சை எதுவும் வேண்டாம் என்ற அடிப்படையில் ஓபிஎஸ் மீண்டும் முதல்வரானார். இந்த முறை நான்கு ஆண்டுகள் நாம் தாம் என்ற ஆசை அவர் உள்மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அதனால்தான் முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் இறுக்கம் தளர்ந்து காணப்பட்டார். அவரது உற்சாக பலூனை முதலில் உடைத்தவர் அமைச்சர் ஆர் பி உதயகுமார். சசிகலா முதல்வராக வேண்டும் என்று பன்னீர்செல்வத்திற்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டே குண்டை தூக்கி போட்டார். அடுத்ததாக நாடாளுமன்ற துணை சபாநாயகர் தம்பிதுரை தன் அலுவலக லெட்டர் பேடை பயன்படுத்தி சசிகலா முதல்வராக வேண்டும் என்று அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தார். இவை பன்னீரை அடுத்தடுத்து காயப்படுத்தின. அவமானங்களை சந்தித்தார். ஆனால் இதையெல்லாம் அவர் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. தாமும் சசிகலா முதல்வராக வேண்டும் என்று விரும்புவதாக சொல்லி சமாளிக்க வேண்டியிருந்தது. வர்தா புயல் வடிவில் அவரது நிர்வாகத்தை சோதிக்கும் சம்பவம் வந்தது. அப்போது அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் உயிரிழப்புகள் குறைந்தன. புயல் தாக்கத்துக்கு பின்னர் சீரமைப்பு பணிகளை நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளை உற்சாகப்படுத்தினார். குறுகிய காலத்தில் சென்னை உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களையும் வர்தா தாக்கத்திலிருந்து மீட்டெடுத்தார். சபாஷ் பன்னீர் என்று மக்கள் பேசிக் கொண்டனர். ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து சென்னைக்கு கிருஷ்ணா நீர் வர வழி செய்தார். அதே நேரத்தில் இந்தியா டுடேயின் ஊடக மாநாடு சென்னையில் நடந்தபோது முதல்வர் panneerselvam பேசிக் கொண்டிருந்த போதே சசிகலா அரங்கை விட்டு வெளியேறினார். சசிகலா பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு நடத்திய முதல் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் முதல்வர் என்கின்ற வகையிலோ கட்சியின் பொருளாளர் என்ற வகையிலோ பன்னீருக்குரிய மரியாதை தரப்படவில்லை.
sasikala மேடையில் தன்னுடன் உட்கார வைக்காமல் பார்வையாளர் வரிசையில் பன்னீரை உட்கார வைத்தார். ஜல்லிக்கட்டு போராட்டம் அவருக்கு மிகப்பெரிய சோதனை களமாக இருந்தது. அவசர சட்டம் கொண்டு வர வலியுறுத்தி டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அவர் நீங்களே கொண்டு வந்தால் ஆதரிக்கிறோம் என்று கூறினார். டெல்லியிலேயே தங்கியிருந்து அவசர சட்டத்தை தயாரித்து மத்திய அரசின் துறைகளுக்கு அனுப்பிவிட்டு சென்னை திரும்பினார் opanneerselvam. அமைதியாக முடிந்திருக்க வேண்டிய ஜல்லிக்கட்டு போராட்டம் அசம்பாவிதமாக முடிவடைந்த நிலையில் நீதி விசாரணை வழக்குகளிலிருந்து இளைஞர் விடுவிப்பு என்று எதிர்க்கட்சிகள் கேட்ட எல்லா கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டு நல்ல பெயர் வாங்கினார். நீங்கள் நல்ல பெயரை வாங்கிவிடக்கூடாது panneerselvam என்ற அரசியல் சூழ்ச்சிகள் அவரை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தன. அதன் தொடர்ச்சியாகத்தான் sasikala வை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் panneerselvam ராஜினாமா செய்ததும் நடந்தேறியது. ஆனால் இத்தனை நாட்கள் பொறுமை காத்த ஓபிஎஸ் இப்போது தான் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வற்புறுத்தியதாகவும் மீடியாக்களின் முன்பு போட்டுடைத்தார். இனி தமிழக அரசியல் களத்தில் நிகழப்போகும் காட்சிகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.